வணக்கம். Tnpsc க்கு குரூப் ஃபோர் பொதுத்தமிழ் பார்க்கலாம். இது வந்து ஓல்டு புக்கிலேருந்து நம்ம கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. மாரி, முன்னை, முனிவு, முகில். இந்த பக்கம் என்ன சொல்லியிருக்காங்க? மேகம், சினம், பழமை, மழை. இதில் நம்ம கரெக்டாக பொருத்தணும். ஃபர்ஸ்ட்டு மாரினா மழை, முன்னை பழமை, முனிவு சினம், முகில் மேகம். அப்போ ஆன்சர் மாரினா மழை, முன்னை பழமை, முனிவு சினம், முகில் மேகம். அடுத்த கொஸ்டின், பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? வையம், வளப்பம், வாரிதி, வானம். இதில் என்ன சொல்லியிருக்காங்க? பூமி, செழிப்பு, கடல், அம்பு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ ஃபோர் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. வையம்னா பூமி, வளப்பம் செழிப்பு, வாரிதி கடல், வாரிதினா கடல், வானம் அம்பு. அடுத்த கொஸ்டின், பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. பீலி, இல், பேதை, வானம். இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? வீடு, மயிர்த்தொகை, அறிவிலி, பேதை. இதில் கரெக்டான ஆன்சர் பார்த்தோம்னா பீலினா மயிர்த்தொகை, இல்னா வீடு, பேதை அறிவிலி, வானம் பேதை. அடுத்த கொஸ்டின், பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. வான், வைரி, வேலை, வென்றின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே காலம், வெற்றி, ஆகாயம், பகைவன். ஆன்சர் பார்த்தோன்னா வான்னா ஆகாயம், வைரி பகைவன், வேலை காலம், வென்றினா வெற்றி. இதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், பொருத்தமான பொருளை தேர்வு செய்க சொல்லியிருக்காங்க. அருங்கலம், ஆசு, அம்பி, அசுவை, சாரி அகவை. இங்கே வந்து குற்றம், ஆபரணம், ஓடம், வயது. ஆன்சர் பார்த்தோன்னா அருங்கலம், அருங்கலம்னா ஆபரணம், ஆசு குற்றம், அம்பி ஓடம், அகவை வயது. அடுத்து பொருத்தமான பொருளை தேர்வு செய்க சொல்லியிருக்காங்க. நரகம், நான், நினைவு, நவ்வி. இங்கே எண்ணம், பெண்மான், தேன், கயிறு. ஆன்சர் பார்த்தோன்னா நரகம்னா தேன், நான் கயிறு, நினைவு எண்ணம், நவ்வினா பெண்மான்.
நவ்வின்றது பெண்மான். இது ஆன்சர். அடுத்து பொருத்தமான பொருளை தேர்வு செய்க சொல்லியிருக்காங்க. துன்பு, தீது, தமர், நெண்டு. இதில் வருத்தம், குற்றம், கட் சுற்றத்தார், நண்டு. ஆன்சர் பார்த்தோன்னா துன்புனா வருத்தம் தான், தீது குற்றம், தமர் சுற்றத்தார், நென்றுனா நன்று. கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்து பொருத்தமான பொருளை தேர்வு செய்க சொல்லியிருக்காங்க. நாமம், பொழில், பெற்றம், படிவம். இங்கே மாடு, உருவம், பெயர், சோலை. கரெக்டான ஆன்சர் பார்த்தோன்னாக்கா நாமம் பெயர், பொழில் சோலை, பெற்றம் மாடு, படிவம் உருவம். அடுத்த கொஸ்டின், பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா தையல், தேகம், நலம், தேவு, உடம்பு, பெண், நன்மை, தெய்வம். கரெக்டான ஆன்சர் தையல்னா பெண், தேகம் உடம்பு, நலம் நன்மை, தேவுனா தெய்வம். அடுத்த கொஸ்டின். ஓகே, இதோட இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எனக்கு இருந்துச்சுன்னா அடுத்த வீடியோ போட ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.